இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். வழமையாக எங்களுடைய வீடியோக்களின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான தகவல்களை பார்த்து வருகின்றோம். அதே போன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது எங்களது வீடுகளில் காணப்படுகின்ற, அதாவது சமையலறையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் இஞ்சி. இந்த இஞ்சியில் எவ்வாறான மருத்துவ குணங்கள் இருக்கின்றது, இந்த இஞ்சியை பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறான நோய்களை குணப்படுத்த முடியும், மருத்துவத்திற்கு இந்த இஞ்சியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இஞ்சியை நாங்கள் சாறு எடுத்து அந்த சாற்றையும் நாங்கள் பயன்படுத்த முடியும், அல்லது இஞ்சியை காய வைத்து அந்த காய வைத்த இஞ்சியை பொடியாக்கி அந்த பொடியையும் நாங்கள் பயன்படுத்த முடியும். எனவே இனி நாங்கள் இந்த இஞ்சியிலிருந்து எவ்வாறான நோய்களை குணப்படுத்த முடியும் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். குறிப்பாக இந்த இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய மருத்துவ செயல்முறை காணப்படுவதன் காரணமாக இது உடலில் ஏற்படுகின்ற வலியை போக்கக்கூடியது. குறிப்பாக நீங்கள் உடற்பயிற்சி செய்பவராக இருந்தால், அல்லது அதிக தூரம் நடப்பவராக இருந்தால், அல்லது உங்களுக்கு மூட்டு வியாதிகள் காணப்படுமாக இருந்தால், உங்களது மூட்டுக்களுக்கு இடையிலே அதிகமான வலிகள் காணப்படும். அதிகமாக உடற்பயிற்சி செய்பவருக்கு, அதிக தூரம் நடப்பவருக்கு, பாரமான மற்றும் கடினமான வேலைகள் செய்பவர்களுக்கு மசில்ஸ் பெயின் ஏற்படுவதுண்டு. இப்படியான தசைகளிலே வலிகள் காணப்படுமாக இருந்தால் அந்த வலிகளை போக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சிக்கு காணப்படுகின்றது. தினமும் நீங்கள் 2 கிராம் இஞ்சியை உட்கொண்டு வருவீர்களாக இருந்தால், காய வைத்து, அதாவது சுக்கிலிருந்து பெறப்பட்ட அந்த பொடியில் தினமும் நீங்கள் 2 கிராம் அளவு எடுத்துக்கொண்டு வருவீர்களாக இருந்தால் இந்த வலியானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நாட்கள் செல்ல செல்ல இந்த வலியானது குறைந்து கொண்டே செல்லும். சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சிக்கு காணப்படுகின்றது. நீங்கள் ஒரு சர்க்கரை நோயாளியாக இருந்தால், அதாவது டைப் 2 சர்க்கரை நோயாளியாக இருந்தால், தினமும் நீங்கள் 2 கிராம் அளவு இந்த இஞ்சியை எடுத்துக்கொண்டு வருவீர்களாக இருந்தால் உங்களது இரத்தத்தில் காணப்படுகின்ற சர்க்கரையின் அளவானது குறையும். தினமும் நீங்கள் 2 கிராம் அளவு இந்த இஞ்சியை எடுப்பீர்களாக இருந்தால் ஃபாஸ்டிங் பிளட் சுகரானது 20% குறையும். ஒருவரது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் 200 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டராக காணப்படுமாக இருந்தால் தினமும் அவர் 2 கிராம் இஞ்சியை எடுப்பாராக இருந்தால் அவரது சர்க்கரையின் அளவானது 160 குறையும். எனவே சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து இஞ்சி எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக சர்க்கரை நோயையும் ஓரளவுக்கு நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும்.
தினமும் 3 கிராம் அளவு நீங்கள் இந்த இஞ்சியை எடுத்து வருவீர்களாக இருந்தால் LDL என்று சொல்லப்படுகின்ற கெட்ட கொழுப்பானது கட்டுப்பாட்டுக்குள் வரும். குறிப்பாக கொலஸ்ட்ரால் காணப்படுபவர்களுக்கு, LDL என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு காணப்படுபவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு மாத்திரை தான் எட்ரோவெஸ்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை. எனவே இதற்கு சமனாக இந்த இஞ்சியானது கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டுள்ளதாக நிரூபணமாகியுள்ளது. அதாவது ஒருவர் 10 மில்லிகிராம் எட்ரோவெஸ்டின் மாத்திரையை பயன்படுத்துவாராக இருந்தால் அதற்கு பதிலாக 3 கிராம் அளவு சுக்கு பொடி, அதாவது காய வைத்த இஞ்சியின் பொடியை எடுப்பாராக இருந்தால் அந்த 10 மில்லிகிராம் மாத்திரை செய்யும் அதே வேலையை இந்த 3 கிராம் இஞ்சி பொடியானது செய்கின்றது என்பது ஆராய்ச்சியின் மூலம் நிரூபணமாகியுள்ளது. எனவே நண்பர்களே, தொடர்ந்து நாங்கள் அந்த எட்ரோவெஸ்டின் என்று சொல்லக்கூடிய மாத்திரையை பயன்படுத்தி வருவதன் காரணமாக எதிர்காலத்திலே கெஸ்ட்ரைட்டிஸ் போன்ற நோய்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் சர்க்கரை நோய்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இந்த பக்க விளைவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த எட்ரோவெஸ்டின் மாத்திரைக்கு பதிலாக இந்த இஞ்சியின் பொடியை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக அதனை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். சமிபாடு சம்பந்தப்பட்ட அதிகமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த இஞ்சி சாறுக்கு காணப்படுகின்றது. குறிப்பாக பசியின்மை போன்ற பிரச்சனைகள் மற்றும் வயிற்று உபாதைகள், வயிற்றிலே வாயு நிரம்புதல், இப்படியான சமிபாடு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் காணப்படுமாக இருந்தால் அந்த கோளாறுகளை இலகுவாக குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த இஞ்சிக்கு காணப்படுகின்றது. எனவே நீங்கள் சாப்பாட்டிற்கு முன்பாக 1.2 கிராம் அளவு இஞ்சி பொடி எடுப்பீர்களாக இருந்தால் உங்களது ஸ்டொமக்கை கிளியர் பண்ணக்கூடிய, அதாவது எம்டி ஆக்கக்கூடிய தன்மையை இது செய்யும். மேலும் பெண்களின் மாதவிடாய் காலங்களில், அதாவது முதல் 3 நாட்களில் அதிகமான வலிகள் ஏற்படும். அதாவது அடிவயிற்றில் அதிகமான வலிகள் ஏற்படும். இப்படியான மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற அதிகமான வலிகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சிக்கு காணப்படுகின்றது. 1 கிராம் அளவு இந்த இஞ்சி பொடியை நீங்கள் எடுப்பதன் மூலம் அந்த வலிகளிலிருந்து நீங்கள் குணமடைந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக எங்களது உணவுகளில் நாங்கள் இஞ்சியை சேர்த்து கொண்டு வருவதன் மூலமாக இந்த இஞ்சியானது மேலே சொன்ன நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மையையும் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் எங்களது மூளையின் தொழிற்பாடுகளை சீரமைக்கக்கூடிய தன்மையும் இது கொண்டுள்ளது. அதாவது பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியானது கொண்டுள்ளது. இவ்வாறு பிரெயினின் ஃபங்க்ஷனானது இம்ப்ரூவ் பண்ணப்படுவதன் காரணமாக இரத்த ஓட்டமானது சீரமைக்கப்படுவதன் காரணமாகவும், மூளைக்கு வழங்கப்படுகின்ற இரத்த ஓட்டமானது சீரமைக்கப்படுவதன் காரணமாகவும் மூளையில் இருக்கின்ற நரம்புகளின் செயற்பாடுகள் சீராகுவதன் காரணமாகவும் எதிர்காலத்தில் எழுகின்ற அல்சீமர்ஸ் என்று சொல்லக்கூடிய மறதி சார்ந்த நோய்கள் ஏற்படாமல் எங்களை பாதுகாக்கின்றது. எனவே இன்று அதிகமான நபர்களுக்கு, வயதான அதிகமான நபர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான நோயாக அல்சீமர்ஸ் என்று சொல்லக்கூடிய மறதி சார்ந்த நோய்களானது காணப்படுகின்றது. இவ்வாறான நோய்களிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இஞ்சியை பயன்படுத்துவதன் மூலமாக தப்பித்துக் கொள்ள முடியும். இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களை குணப்படுத்துவதற்காக வீடுகளில் அதிகமாக இஞ்சியை பயன்படுத்துவதுண்டு. ஆரம்ப காலத்திலே இந்த இயற்கை மருத்துவத்தில் இஞ்சியை நாங்கள் இதற்கு பயன்படுத்துவதுண்டு. தொடர்ச்சியாக காணப்படுகின்ற இருமலாக இருந்தாலும் சரி, சளி போன்ற பிரச்சனைகள், மேலும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு காணப்படுமாக இருந்தால் இஞ்சிச்சாறு, மாதுளம் பழச்சாறு, தேன் மூன்றையும் சம அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். சம அளவு எடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த கலவையில் 35 மில்லி லிட்டர் அளவு நீங்கள் பருகி வருவீர்களாக இருந்தால், நான் மேலே சொன்னேன் இருமலாக இருந்தாலும் சரி, சளி போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளானது குணமடையும். அது மாத்திரமில்லாமல் வாந்தி மற்றும் குமட்டல் இப்படியான நிலைமைகளையும் இது குறைக்கக்கூடியது. கர்ப்பமான பெண்ணுக்கு ஆரம்ப காலத்தில் அதிகமான வாந்திகள் ஏற்படுவதுண்டு. அது மாத்திரம் இல்லாமல் புற்றுநோய்க்கான மருந்துகள் எடுப்பவருக்கும் அதிகமான வாந்திகள் ஏற்படுவதுண்டு. மேலும் ஒருவர் சேஜரி செய்த பிறகும் குமட்டல், வாந்தி இப்படியான நிலைமைகள் ஏற்படுவதுண்டு. மேலும் சில நேரங்களில் வேறு பல காரணங்களின் மூலமாகவும் குமட்டல், வாந்தி இப்படியான நிலைமைகள் ஏற்படுவதுண்டு. இப்படியான நிலைமைகள் உங்களுக்கு காணப்படுமாக இருந்தால் 1 அல்லது 1.2 கிராம் இஞ்சி பொடியை நீங்கள் எடுப்பதன் மூலமாக அந்த குமட்டல், வாந்தி இப்படியான நிலைமைகளை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியும். புதிதாக கர்ப்பமான பெண்ணாக இருந்தால் கட்டாயம் இந்த 1.2 கிராமை விட அதிகமாகாமல் இதனை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அதிகமாக இஞ்சியின் அளவை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அது சில நேரங்கள் கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் இஞ்சியில் இருக்கின்ற மருத்துவ தன்மைகள் சம்பந்தமாக உங்களுக்கு கூறினேன். குறிப்பாக இதனை நீங்கள் இலகுவாக உங்களது வீடுகளிலே நீங்கள் செய்து கொள்ள முடியும். எனவே நான் சொன்ன அளவில் அந்த நோய்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக அந்த நோய்களையும் நீங்கள் இலகுவாக குணப்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இது போன்ற மருத்துவ தகவல்களை மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் கட்டாயம் இந்த வீடியோக்களை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள்.